இப்போ எதிர்கருத்துடைய வாதங்களை தான் நம்ம பார்க்குறோம். எதிர்கருத்தில் உள்ளவங்க வந்து சில குர்ஆன் வசனங்களையும் சில ஹதீஸுகளையும் அவங்களுடைய இஷ்டத்துக்கு வியாக்கியானம் கொடுத்து குர்ஆன் ஹதீஸை மட்டும் பின்பற்ற வேண்டியதில்லை, அதுக்கு வெளியிலையும் நம்ம வந்து பின்பற்றலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் முக்கியமாக அவங்க சொல்லக்கூடியது வந்து நாலு ஐம்பத்தொம்போது வசனத்தை தான் அடிக்கடி குர்ஆன் பேசுவாங்க. நீங்கள் கேட்டிருப்பீங்க. திருக்குர்ஆனில் இருக்கிற நாலாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தொம்போதாவது வசனத்தில் என்ன இருக்கும்னு கேட்டால், அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படுங்க, உங்களில் அதிகாரமுடைய உங்களுக்கு கட்டுப்படுங்க, உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு வந்துச்சுன்னு சொன்னால் அல்லாஹ் ரசூலின் பக்கம் அதை கொண்டு போயிருங்கன்னு ஒரு வசனம் இருக்குது. அத்தி உல்லாஹ் வாத்தி ஒரு ரசூல ஓ உலில் அம்ரி மின்கும் அப்படிங்கிற ஒரு வசனம். இதை வச்சு என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அல்லாவே மூணு சொல்றான். ஒன்று அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட சொல்றான், ரெண்டாவது ரசூலுக்கு கட்டுப்பட சொல்றான், மூணாவது உலில் அம்ரு, உலில் அம்ருக்கு கட்டுப்பட சொல்றான். இந்த உலில் அம்ருக்கு ஒரு அர்த்தத்தை வேற அவங்க வந்து மாத்திருவாங்க. உலில் அம்ருன்னா உலமாக்கல்னு அர்த்தம். அந்த மார்க்க அறிஞர்கள் என்ன செய்வாங்க, உலுல் அம்ருங்கிற வார்த்தைக்கு வந்து அர்த்தம் கொடுக்கும்போது எப்படி கொடுப்பாங்க, மார்க்க அறிஞர்களையும் நீ கட்டுப்படணும், அல்லாஹ் சொல்றதை கேட்கணும், ரசூல் சொன்னதை கேட்கணும், இரண்டாவது என்ன, மூணாவது என்ன செய்யணும், மார்க்க அறிஞர்கள் சொன்னதை கேட்கணும் பாங்க. இந்த உலுல் அம்ருங்கிற வார்த்தைக்கு வந்து மார்க்க அறிஞர்னு அர்த்தமே கிடையாது. அம்ருங்கிற வார்த்தை உளுங்கிற வார்த்தை ரெண்டு சேர்ந்து இருக்கு. அதுல உலுல் அம்ருல எத்தனை இருக்கு? உளுன்னு ஒரு வார்த்தை, அம்ருன்னு ஒரு வார்த்தை. அம்ருன்னு சொன்னா அதிகாரம்னு தான் அர்த்தம், அறிவுன்னு அர்த்தம் இல்லை. மார்க்க அறிவுங்கிற அர்த்தம் எதுக்கு இல்லை, அம்ருங்கிற வார்த்தைக்கு அந்த அர்த்தம் கிடையாது. இப்ப அமீர்னு சொல்றோம்ல, அமீர்னா அதிகாரம் உள்ளவர். இந்த அம்ருல இருந்து தான் அமீருங்கிறது கூட வருது. அமீருங்கிற வார்த்தை கூட எதுல இருந்து வருது, அம்ருங்கிற சொல்லுல இருந்தா பிறக்கிறது. அப்ப அந்த ஏவல் வினை விளக்கல் வினைன்னு இலக்கணத்துல சொல்லுவாங்கல்ல, அதுல கூட அம்ருண்டா ஏவல் வினை, நகிண்டா விளக்கல் வினைன்னு சொல்லி போ வான்னு சொல்றதெல்லாம் ஏவல் வினையும்பாங்க. அது கூட என்ன வார்த்தை பயன்படுத்தப்படுது, அம்ருங்கிற வார்த்தை தான் பயன்படுத்தப்படுது. அம்ருன்னு சொன்னா ஆர்டர், கட்டளை, அதிகாரம் அப்படின்னு அர்த்தம். அப்ப உளுண்டா உடையவர்கள் அர்த்தம். உளுங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம், உடையவர்கள். உலுல் அம்ருன்னா அதிகாரம் உடையவர்கள். அப்ப இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றது வந்து அறிவுடையவங்களை பின்பற்றுங்கன்னு சொல்லவே இல்லை. வேற எதை சொல்றான்னு கேட்டா அதிகாரம் உடையவங்களை பின்பற்றுங்க. அதிகாரம் உடையவங்களை பின்பற்றுங்க என்பதற்கும் அறிவு உடையவர்களை பின்பற்றுங்க என்பதற்கு ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கிறது. அதிகாரம் உடையவங்களை பின்பற்றுறதுன்னு சொன்னா அந்த அதிகாரம் எந்த வகையில் வழங்கப்பட்டு இருக்கிறதோ அதுல பின்பற்றுவதுன்னு அர்த்தம். அது உலகத்துல ரொம்ப தேவையான ஒரு விஷயம்.
எந்த ஒரு அதிகாரத்துக்கும் கட்டுப்படலைன்னா உலகம் இயங்காது. நீங்க இங்க ஒரு மதரசாவில் போய் ஓதுறீங்கன்னு சொன்னா இங்க ஒரு முதல்வர் இருப்பாரு, அவருக்கு நீ கட்டுப்படணும். அப்பதான் அந்த சிஸ்டம் வந்து ஒழுங்கா இருக்கும். ஒருத்தர் பத்துக்கு ஒரு பதினொன்னுக்கு வந்தீங்கன்னா அந்த சிஸ்டம் வீணா போயிடும். ஒரு கவர்மெண்ட் இருக்கு, ஒரு கலெக்டர் இருப்பாரு, ஒரு தாசில்தார், ஒரு போலீஸ்காரர், ஒரு அதிகாரியா இருப்பாரு. அவங்களுக்கு ஒரு அதிகாரம் இருக்குது. அதை சொல்லு கேட்டா தான் அந்த சிஸ்டமா இயங்க முடியும். இல்லைன்னா கண்ணா பின்னாண்டு உலகம் இயங்கிரும். அதுக்கு தான் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, அல்லாஹ் ரசூல் கட்டுப்படுங்க. மனிதர்கள்ல சில விஷயங்கள்ல அதிகாரம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. யாராவது ஒரு ஆளை தலைவராக ஏற்றுக்கொண்டு நம்ம செயல்படுற நிலையில இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நீ யாரு சொல்றது நான் யாரு கேட்கறேன்னு சொல்லிடக்கூடாது. அவன் மனுஷன் தான். மனுஷனா இருந்தா கூட அவன் கையில் அதிகாரம் கிடைச்சிருக்கிறது. அப்ப அந்த அதிகாரத்துல உள்ளவங்களுக்கு நான் கட்டுப்பட மாட்டேன்னு சொல்வார்களே ஆனால் எந்த சட்டம் ஒழுங்கையும் நிலைநாட்ட இயலாது. திருநான்னு பிடிச்சி கையை வெட்டுறான், நீ யாரா என்னை வெட்டுறேன்னு கேட்டான்டா கட்டுப்பட்டு தான் ஆகணும். அந்த அரசாங்கத்தில இருந்து ஒரு ரூல் போட்டாங்கன்னா என்ன செய்யணும், அது வந்து கட்டுப்பட்டு ஆகணும். அப்ப அதிகாரம் உடையவங்களுக்கு கட்டுப்படுதல் என்பது மார்க்கத்துல உள்ளது. அதிகாரம் உடையவங்களுக்கு கட்டுப்படுறதுக்கு வந்து வணக்க வழிபாடுன்னு அர்த்தம் வராது. வணக்க வழிபாடுங்கிறது வந்து தீன் விஷயத்தை அல்லாஹ் ரசூலுக்கு மட்டும்தான். வணக்க வழிபாடு இல்லாத விஷயங்கள்ல அதிகாரிகளுக்கு சில அதிகாரங்களை இஸ்லாம் வந்து வழங்கி இருக்கிறது. அவர் சொல்ற நம்ம கேட்கணும். அவர் ரெண்டரை காத்து நாலரை காத்தாக்குனா கேட்க முடியாது. வழங்குதா? ரமலானுக்கு பதிலாக வந்து நீங்க செவ்வாயில நோன்பு வைங்கன்னு சொன்னா அதை கேட்க முடியாது. அதுல அவருக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்படலை. அதிகாரம் எதுல கொடுக்கப்பட்டிருக்கிறது? ஒரு விடுமுறை விடுற விஷயத்துல, ஒரு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு இத்தனை மணிக்கு ஆபீஸ் டைம், இத்தனை மணிக்கு ஆபீஸ் டயத்தை முடிக்கணும், இதுக்கு இவ்வளவு வரி போடணும், இதுக்கெல்லாம் ஒரு அதிகாரம் இருக்கிறது. ஒரு கவர்மெண்ட் நடத்துறாங்கன்னு சொன்னா அவங்க என்ன செய்வாங்க, இதுக்கு அஞ்சு பர்சன்ட் வரி போடுவோம், இது பத்து பர்சன்ட் வரி போடுவோம், சேப்பு லைட்டு போட்டா நீ வண்டியை நிப்பாட்டணும், பச்சை லைட்டு போட்டா நீ போகணும், இப்படி எல்லாம் அவங்கவுங்க ஒரு டிராபிக் நன்மைக்காக வேண்டி அல்லது வேற வேற காரணங்களுக்காக வேண்டி நிர்வாகம் நடத்துறதுக்கு பணம் வேணுமே, அதுக்கு வந்து வரி போட்டால் தானே பணம் வாங்க முடியும். இன்னென்னதுக்கு இன்னென்னது வரி நம்ம கொடுத்து ஆகணும், கொடுக்கலன்னா நிர்வாகம் நடக்காது. அப்ப மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் வணக்க வழிபாடுகள்ல வந்து யாருக்குமே அதிகாரம் கிடையாது. அல்லாஹ்வுக்கு தான் அதிகாரம். ரசூல் வழியாக நமக்கு சொல்றதுனால அவங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்குன்னு நம்ம சொல்றோம். மீதி உள்ள வேற யாருக்குமே வணக்க வழிபாடுகள்ல என்ன கிடையாது, அதிகாரம் கிடையாது. ஆனா அதிக வணக்க வழிபாடு இல்லாம உலக நிர்வாகம் இருக்குல்ல, உலக நிர்வாக அதிகாரம் வந்து தலைவர்களுக்கு நிச்சயமா இருக்கிறது. காபிரான தலைவருக்கு கூட இருக்கிறது. அவர் தான் நம்ம நாட்டுக்கு ஒரு பிரதமரா இருக்காருன்னா அவர் சொல்ற நீ கேட்டுதான் ஆகணும், கேட்காட்டி வாழ முடியாது. குர்ஆனுக்கு மாத்தமா சொன்னா கட்டுப்பட மாட்டோம்னு போலாமே தவிர அது இல்லாத விஷயங்கள்ல நீ யாரு சொல்ற நான் யாரு கேட்கறேன்னு இயங்க முடியாது. அதுக்கு தான் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, மூணு சொல்லும் போது அத்திய உள்ளாக அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க, அது ஓகே, அது குழப்பம் இல்லாத விஷயம். ஓ அத்தி ஒரு ரசூலை, ரசூலுக்கு நீங்க கட்டுப்படுங்க. மூணாவது என்ன சொல்றான்னு கேட்டா, உலில் அம்ரி மின்கும், உங்களில் அதிகாரம் உடையவர்களுக்கு, உங்கள யாருக்கு அதிகாரம் இருக்குதோ அவங்களுக்கு கட்டுப்படுங்க. கணவனுக்கு கூட மனைவி கட்டுப்படுறது கூட இதுல சேர்ந்ததுதான். கணவன் சொல்ல மனைவி கேட்கணுங்கிறது இருக்குல்ல, அந்த வட்டத்தில் அவனுக்கு அதிகாரம் இருக்கிறது. தகப்பனுக்கு பிள்ளையின் மீது அதிகாரம் இருக்கிறது. பாப்பா சொன்னா கேட்கணும், ஏன்னுட்டா அவருக்குன்னு ஒரு அதிகாரம், குடும்பத்து உள்ளக்கு அவருக்கு அதிகாரம் இருக்கிறது. அப்ப அவரவருக்கு எந்த மட்டத்துல வந்து ஒரு அதிகாரத்தை இஸ்லாம் கொடுத்திருக்கிறதோ அந்த அதிகாரத்துக்கு கீழே நம்ம என்ன செய்யணும், கட்டுப்பட்டு தான் ஆகணும். இதை சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, ஃபஇன் தனாஸாத்தும் ஃபீ ஷைஇன், அதிகாரம் உடையவங்களுக்கு கட்டுப்படுற போது கருத்து வேறுபாடு வந்துடும். இது கட்டுப்படுறதா வேணாமா அப்படின்னு ஒரு கருத்து வேறுபாடு உங்களுக்குள்ள வந்தால் ஃபருத்தூஹு இலல்லாஹி வர் ரசூல், அல்லாஹ்விடத்துல அதை கொண்டு போயிருங்க, ரசூல்கிட்ட கொண்டு போயிருங்க. அப்ப தலைவர்களுக்கு அதிகாரம் உடையவங்களுக்கு கட்டுப்படுறது கண்டிஷனோட, அல்லாஹ் ரசூல் கட்டுப்படுறது எந்த விதமான கண்டிஷனும் இல்லாம. அல்லாஹ் ரசூல் கட்டுப்படுறதுல கருத்து வேறுபாடுக்கு வேலையே கிடையாது. அப்ப அல்லாஹ் ரசூல் கட்டுப்படுங்க எந்த விதமான நிபந்தனையும் இல்லாம. அதிகாரம் உடையவங்களுக்கு கட்டுப்படுறது நிபந்தனையோட. நிபந்தனை அந்த அல்லாஹ் சொல்றான், எப்படி சொல்றான், உலில் அம்ரி மின்கும், அதிகாரம் உடையவங்களுக்கு நீங்க கட்டுப்படுங்க. ஃபஇன் தனாஸாத்தும் ஃபீ ஷைஇன், ஏதாவது ஒரு காரியத்தில் நீங்கள் கருத்து வேறுபாடு கொண்டு விட்டீர்களேயானால் ஃபருத்தூஹு இலல்லாஹி வர் ரசூல், அதை அல்லாஹ்விடத்துல கொண்டு போய் விடுங்கள். அல்லாஹ்ட்ட எப்படி கொண்டு போறது? குர்ஆன் தான். அல்லாஹ்ட்ட கொண்டு போறதுன்னா அல்லாஹ்ட்ட நம்ம கொண்டு போக முடியாது. அல்லாஹ்ட்ட கொண்டு போறது கருத்து என்ன? அல்லாஹ்வுடைய வேதம் இருக்குது, அதுல கொண்டு போய் உரசி பார்த்துருங்க. ரசூல் இடத்துல கொண்டு போங்கன்னா ரசூல்லா காலத்துல ரசூல்கிட்ட கொண்டு போகலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போன பிறகு அவங்களுடைய போதனைகள்ட்ட தான் கொண்டு போகணும். அப்ப உங்களுக்கு கருத்து வேறுபாடு வந்துருச்சுன்னு சொன்னா அப்ப தலைவர்களை கட்டுப்படும் போது என்ன செய்யணும்? உரசி பார்த்து கட்டுப்படணும். தலைவர் சொல்றாரு இது குர்ஆனுக்கு ஒத்து வருதான்னு பாருங்க, ஒத்து வருது அல்ல குர்ஆனுக்கு மாத்தமா இல்ல, இது நிர்வாக விஷயம், கட்டுப்பட்டு போங்க. இவர் சொல்ற இந்த கட்டளை ரசூலுல்லாவுக்கு எதிராக நிக்குதான்னு பாருங்க, எதிராக இல்ல, ஒரு நிர்வாக விஷயம் தான், தப்பு கிடையாது, அதான் கட்டுப்பட்டு போங்க. அப்படி அல்லாஹ் என்ன செய்யறான்? இன் குன்தும் தூமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், நீங்கள் அல்லாஹ்வை இறுதி நாளை நம்புறவங்களா இருந்தால் இப்படி நடந்துக்கிறங்க. அப்ப இந்த வசனம் வந்து மூணாவது ஆதாரம் இருக்குன்னு சொல்லவே இல்லை. இபாதத்துகளை பற்றி இது என்ன செய்யல, பேசவும் இல்லை. அதிகாரம் படைத்தவன் வந்து பெரிய மார்க் அறிஞனா இருப்பான்னு சொல்லல, மடப்பைய கூட அதிகாரியா வந்து இருந்துருவான். இந்த அதிகாரம் படைத்தல் கட்டுப்படுங்கன்னு சொல்றோமே, அவன் யாரா கூட இருப்பான், முட்டா பயலா இருப்பான், என்னமோ அவங்க கையில அதிகாரம் வந்துரும் ஒரு காலகட்டத்துல, அவன் சொல்ல கேட்க வேண்டிய நிலைமையெல்லாம் வரும். மார்க் அறிஞரா இருந்தா தான் ஆய்வு செஞ்சு கரெக்டான விஷயத்தை சொல்றாருன்ற ஒரு டாபிக் வரும். இங்க மார்க் அறிஞரை பத்தி பேசவே இல்லை, அதிகாரம் உடையவங்களை பத்தி பேசப்படுது. அப்ப அதிகாரம் உள்ளவங்க இருக்கனா கூட ஒரு அதிகாரம் உள்ள வந்து உட்கார்ந்துருவான். நம்ம அந்த அதிகார விஷயத்துல கட்டுப்படணுமே தவிர அதுவும் உரசி பார்த்து கட்டுப்படணும். அதாவது ஒரு நிபந்தனையோட கட்டுப்படணும். எந்த நிபந்தனை?
குர்ஆனுக்கு மாத்தம் இல்லாம இருக்குதா, ஹதீஸுக்கு மாத்தம் இல்லாம இருக்கு. இந்த அத்தி உல்லாஹ் அத்தி உர் ரசூலுங்கிறது குர்ஆன்ல ஏராளமான இடங்கள்ல வருதுங்க. இந்த ஒரு இடத்துல தான் இந்த கண்டிஷனோட சேர்த்து வருது. இந்த இடத்துல இந்த ஒரு ஆயத்துல மட்டும்தான் அல்லாஹ் ரசூல் கட்டுப்படுங்க சேர்த்து அதிகார அதிகாரமுடையவர்கள் மூணு சொல்லப்படுது. பாக்கி எல்லா இடங்கள்லயும் என்ன இருக்கு? அத்தி உல்லாஹ் அத்தி ஒரு ரசூல் அல்லக்கும் துர்ஹமூன், அல்லாஹ் ரசூலுக்கு நீங்க கட்டுப்படுங்க, நீங்க அருள் செய்யப்படுவீர்கள். ரெண்டோட எல்லாம் முடிச்சுக்கிறான். அதுக்கெல்லாம் நிபந்தனை போடல. ரெண்டுக்கு பின்பற்ற விஷயத்துல என்ன இல்ல, நிபந்தனை எதுவுமே போடல. மூணாவது ஒரு விஷயத்தை சேர்க்கும் பொழுதுதான் ஆகா இது குழப்பம், அதிகாரி கட்டுப்படுறதை வந்து சும்மா அனுமதிச்சோம்னா அது மூணு ஆதாரமா போயிரும். அப்படி போகக்கூடாதுங்கிறக்க அல்லாஹ் என்ன பண்றான்னா அவனே வந்து இதுக்கு அர்த்தம் அப்படி கிடையாது, நீங்கள் முன்னோரு அதிகாரம் உடையவங்களை கட்டுப்படும் போது குர்ஆன் ஹதீஸுக்கு ஒத்து இருக்குதான்னு பாத்துக்கிறேன், அந்த வசனத்தை வச்சு நீங்க பதில் சொல்லிடலாம். இந்த வசனத்தை உங்கள்ட்ட எடுத்து காட்டினாங்கன்னு சொன்னா முழுசா எடுத்து காட்டு, அது ஏன் உளில முறை மின்குமோடு நிப்பாட்டிக்கிற, இன்னும் கொஞ்சம் பின்னாடி போய் வாசிப்பாரு. அதுல அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான், உங்களுக்குடைய கருத்து வேறுபாடு வறுமையானால் அதை அல்லாவிடத்தில் கொண்டு போ, ரசூல்கிட்ட கொண்டு போ அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? குர்ஆன் ஹதீஸுக்கு மாத்தம் இல்லாத விஷயங்கள்ல தான் தலைவர் கட்டுப்படுறதுன்னு அர்த்தம் தானே தெளிவா இருக்குது. இதுல மூணாவது ஆதாரம் எங்க இருக்குது? ரெண்டு தான் ஆதாரம். அது தொடர்பு இல்லாத உலக விஷயங்கள்ல கட்டுப்பட்டு போ. அப்ப உலக விஷயத்துல கட்டுப்படுற ஒரு வசனத்தை வந்து மார்க்க விஷயத்துல கட்டுப்படுறதுக்கு ஆதாரமா காட்டி தான் என்ன செய்யறாங்க, இந்த மதுஹபுகளை எல்லாம் நியாயப்படுத்துறாங்க. அதுக்கு இது பொருந்தாது. அறிஞர்களை பத்தி பேசலைங்கிறதுனாலையும் பொருந்தாது, அதிகாரமுடையவர்களை பத்தி பேசுறதுனாலையும் பொருந்தாது, குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமா இருக்கான்னு உரசி பாருங்கன்னு சொல்ற காரணத்தினாலையும் அது பொருந்தாது. இது ஒரு விஷயம்.